கேள்வி என்னன்னா, தமிழக அரசுடைய ஆய்வறிக்கை 4ஆம் கட்டத்திலிருந்து 10ஆம் கட்டம் வரைக்கும் இருக்கு இல்லையா, அது உங்ககிட்ட கொடுத்தாச்சு இல்லையா, அதை பற்றி ஏன் இது வரைக்கும் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? நீங்கள் இது சந்தேகப்படுறோன்னு சொல்கிறவங்க, இருப்பினும் 1966 Tamilnadu பொறுத்த வரைக்கும் அதற்கு இணையான சட்டத்தை Tamilnadu சட்டமன்றம் இயற்றுகிறது, which is called Tamilnadu Ancient and Historical Monuments and Archaeological Sites and Remains Act 1966.
66ல.
எத்தனை அதிகாரங்கள் இருக்கிறதோ, எத்தனை உரிமைகள் இருக்கிறதோ, எத்தனை கடமைகள் இருக்கோ, அது அத்தனையும் தமிழக தொல்லியல் துறைக்கு உண்டு இருக்கிறது. எனவே 1400 ஸ்கொயர் ஃபீட் இருக்கு.
ஓ,
ஒரே ஒரு கல்வெட்டு 1400 ஸ்கொயர் ஃபீட். நீங்கள் சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது, தெலுங்குலேயும் இருக்குது, ஆனால் 2 வரிகள் 3 வரிகள் இருக்கும். 1400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கல்வெட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை பிரிட்டிஷார் படி எடுத்து அப்படியே மசிப்படி எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் மைசூரில் இருந்தது. அதை வந்து நெக்லெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன, நான் வந்து என்னுடைய மொழியை திணிக்க ஆசைப்படுறேனே, என்னுடைய நாகரிகத்தை திணிக்க ஆசைப்படுறேனே, அதை அவங்க வந்து அவங்களுடைய தொன்மையை வச்சு எதிர்க்கிறாங்களே, எனவே அந்த தொன்மையை மறைக்க வேண்டும், அழிக்க வேண்டும் நினைக்கிறாங்க. இதுதான் அரசியல். நிச்சயமாக அவர்கள் ஒப்பிட்டு பார்க்கணும்னு நினைக்கிறது வந்து சரஸ்வதி நாகரிகம் என்ற ஒரு கோட்பாட்டை, ஒரு மாயையை உருவாக்கி அது வந்து தமிழர் நாகரிகத்தை விட தொன்மையானதுன்னு காட்டுறதுக்காகத்தான் இதை செய்கிறாங்க.